J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
PMK முழு நிலவு மாநாடு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த மாநாடு நடத்துறாங்க. ஏற்கனவே நடத்தின மா மாநாடு காலகட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்கும் பாமகவுக்கும் மோதல்கள் வந்து கலவர சூழல் வந்தது தெரியும். இப்போ இந்த தடவை இந்த கூட்டத்தை காட்டி என்ன அரசியல்னு பேரம் பேசுவார் டாக்டர் ஐயா. ஏன்னா அன்புமணியை முதலமைச்சரா சொல்லி பதினாறுல அஞ்சரை பர்சன்ட் எடுத்தது the maximum. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அந்த மேக்சிமத்தை காட்டிட்டார். என்னமோ அந்த மேக்சிமத்துக்கு போக முடியாது. என்ன சொல்லுவான், எப்பா பதினாறுலேயே சொல்லி அஞ்சரை பர்சன்ட் தான் வந்தது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, அஞ்சரை பர்சன்ட் ஜான் ஆரோக்கியசாமி எடுத்து கொடுத்துட்டார். ஆனா அவரால் அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியல.
அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை அப்படிங்கிறத தான் எல்லாருமே முன்வைக்கிறாங்க.
இருக்கு.
ஸோ எதுக்கு இந்த மாநாடு நடத்துறாங்க? அவங்களுக்குள்ளேயே ஒரு சமாதானமே இல்லையே.
பாமகவின் பலத்துல அங்க போலரைசேஷன் தான் நடக்கும். மூணாவது இடத்துக்கு போயிருவோம்னு பயந்து ஒதுங்கின எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே விஜய் பாமக சேர்ந்தா மூணாவது இடத்துக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருங்கிறதான் சிஆர்பி போன்ற கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்த அனுபவ அறிவு கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் அப்படி ஒரு கணக்கை போடுறாங்க. இப்ப புரியுதுங்களா? வட தமிழகத்துல போலரைசேஷன்ல பாமக மீறி யாரும் ரெண்டாவது இடம் வந்துட முடியாது. தொண்ணூத்தி எட்டுல நாம முத முத பாமகவுக்கு கூட்டணி ஏற்படுத்தி கொடுத்தோம். எண்டு ஜஸ்டிஃபைஸ் the means. கலைஞர் என்ன பயங்கரமா திட்டுனாரு. தொண்ணூத்தி எட்டுல வெற்றி, தொண்ணூத்தி ஒன்பதுல வெற்றி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி, ரெண்டாயிரத்தி நாலுல வெற்றி, ரெண்டாயிரத்தி ஆறுல வெற்றி, அஞ்சு முறை முதலிடம் அவங்க வகுத்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணி கொடுக்குறாங்க. இப்பமும் பாமக இல்லைன்னா வட தமிழகத்துல முப்பத்தி ஆறு தொகுதியில ரெட்டையில பாடு திண்டாட்டமாய் போகும். விஜயும் பாமகவும் சேர்ந்தா எடப்பாடி மூணாவது பேருவாருங்கிறதான் சி ஆர் பாஸ்கரன் போன்றவங்களோட கணக்கு. அதுதான் அங்க ஓடுது. ஆனா முத இடத்தை ஸ்டாலின் வந்து முடிவு பண்றாரு. மூணு எலெக்ஷன்ல முடிவு பண்ணிட்டார் வட தமிழகத்துல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபதுக்கு இருபது ஸ்டாலின் அடிப்பாரு நான் சொன்னேன். அது எப்படி அந்த ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராட்டஜின்னா, டாக்டர் ஐயா இந்த பெரிய கூட்டத்தை காட்டுறது, போலரைசேஷன் வந்தோம்னா என்ன விட்டுக்கிட்டு யாராவது போனீங்கன்னா அவங்க மூணாவது போயிருவீங்கிறதான் டாக்டர் ஐயாவுக்கு மெசேஜ். அந்த மெசேஜ் தான் மூணாவது பேருவோமோன்னு எடப்பாடி விக்கிரவாண்டியில பயந்து ஒதுங்கினதை தான் அவர் எடுக்கிறாரு. பெரிய கூட்டத்தை காட்டுவாரு, பொறுத்திருந்து பாருங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் நாச்சியார்.
பாமக நடத்தும் முழு நிலவு மாநாடு, அதை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்க சார்.
பாமக முழு நிலவு மாநாடு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த மாநாடு நடத்துகிறாங்க. ஏற்கனவே நடத்தின மா மாநாடு காலகட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்கும் பாமகவுக்கும் மோதல்கள் வந்து கலவர சூழல் வந்தது தெரியும். இப்போ இந்த தடவை சட்டம் ஒழுங்க பெரிய அளவு காப்பாற்றுவாங்க. மேலும் நீ மாறிய காலகட்டங்களில் மோதல் போக்க எந்த சமூகமும் யாரும் விரும்பலை. இணைந்து வாழ தான் யாரும் விரும்புகிறாங்க. கலவரம், கேஸு, வழக்கு, அடிபுடி, வெட்டுக்குத்து, வெட்டுப்படுறது, வழக்குகளை சந்திக்கிறது, இதெல்லாம் எந்த மக்களும் விரும்பலை. அமைதியை தான் விரும்புகிறாங்க. நம்ம போன்றவர்களும் சமூக அமைதிக்காக தான் நம்ம பாடுபடுறோம். அரசியல்வாதிகள் தங்கள் லாபத்துக்கு தூண்டி விட்டாலும் கூட நம் போன்ற பொது பார்வை கொண்டவர்கள் நேர்மறை சமூக நீதிக்காக பாடுபடக்கூடியவங்க. அரசியல் ரீதியாக நமக்கு மாறுபட்ட கருத்துக்கள் பேசினாலும் கூட களத்துக்குள்ளே எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒருதாய் பிள்ளையாட்டு, நீரடித்து நீர் வருவதில்லை.
அது சரியான நினைப்பு தானே சார்? அதுதானே சார் கரெக்டு.
கண்டிப்பாக அந்த எல்லாமே இருக்கிறோம். அதனால் இந்த இடமும் இன்னைக்கு மாறுபட்ட சூழ்நிலையில் மக்கள் விழிப்புணர்ச்சி, கல்வி வளர்ச்சி இதெல்லாம் பெருகிவிட சூழ்நிலையில் மோதல் போக்கு இல்லாமல் நடக்கும்னு நான் கருதுகிறேன். அமைதியாக நடக்கணும்னு மனப்பூர்வமாக விரும்புகிறேன். காவல்துறையும் அந்த பங்கேற்பாளர்களும் அனைத்து தரப்பு மக்களும் அமைதியாக இருந்து மாநாட்டுக்கு ஒத்துழைப்பாங்கன்னு கருதுகிறேன். மிகப்பெரிய கூட்டம் வரும்.
பெரிய கூட்டம் வருமுங்கிறீங்க டாக்டர் ஐயாக்கு. ஓகே.
ஏன்னா எல்லா பகுதியிலுமே அவங்க எழுச்சி ஆயிட்டாங்க.
ம்.
அது எல்லா பகுதியிலுமே அவங்க எழுச்சி அடைஞ்சு எல்லா இடமும் நான் போஸ்டர்ஸ் பார்க்குறேன், எல்லா இடமுமே மிகப்பெரிய கூட்டம் வரும்.
சரி. ம்.
இந்த கூட்டத்தை காட்டி என்ன அரசியல்னு பேரம் பேசுவார் டாக்டர் ஐயா. ஏன்னா அன்புமணியை முதலமைச்சராக சொல்லி பதினாறில் அஞ்சரை பர்சன்ட் எடுத்தது the maximum. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு அந்த மேக்சிமத்தை காட்டிட்டார். என்னமோ அந்த மேக்சிமத்துக்கு போக முடியாது. என்னமோ இன்னொரு தடவை அன்புமணியை சிஎம்மா சொல்லி அந்த வேலை நடக்காது. ஏன்னா லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ் அங்கே வந்துடும். என்ன சொல்லுவான், எப்பா பதினாறுலேயே சொல்லி அஞ்சரை பர்சன்ட் தான் வந்தது, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, அஞ்சரை பர்சன்ட் ஜான் ஆரோக்கியசாமி எடுத்து கொடுத்துட்டாரு. நான் ஜான் ஆரோக்கியசாமி அதில் பாராட்டுறேன். ஆனால் அவரால் அன்புமணியை ஜெயிக்க வைக்க முடியல, நாம் லாக் அடிச்சிட்டோம்.
சரி.
அது அவருக்கு தெரியும். அந்த கதை இப்போ வேண்டாம், அது ஓகே. ஆனால் மக்கள் என்ன சொல்லுவாங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல, மீண்டும் தனிச்சு நின்னா எப்படி ஜெயிக்க முடியும்னு தான் மக்கள் கேட்பாங்க.
கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த எண்ணம் இருக்கும்ல.
அங்கே இருக்கும். பட் அவங்க ஒரு டிஃபென்ஸ் சொல்லலாம், அன்னைக்கு கருணாநிதி ஜெயலலிதாவும் இல் இருந்தாங்க, அப்போவே அஞ்சரை பர்சன்ட் எடுத்தோம். இப்போ கலைஞரும் இல்லை, புரட்சி தலைவியும் இல்லை, அப்போ நம்ம அன்புமணி தனிச்சு நின்னாலே பல சீட்டுகள் பெற முடியும்னு அவங்க ஒரு தேரி எடுத்து அன்புமணி முதல்வர்னு டிக்ளேர் பண்ணலாம். அதில் அன்புமணிக்கு அதில் நம்பிக்கை இல்லை. மேலே இப்போ டாக்டருக்கும் அன்புமணிக்கும் சின்ன சின்ன அந்த முகுந்தன் மேட்டரில் ஒரு இது இருக்குது இல்லையா,
அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை அப்படிங்கிறத தான் எல்லாருமே முன்வைக்கிறாங்க. ஸோ எதுக்கு இந்த மாநாடு நடத்துறாங்க?
இருக்குது.
அவங்களுக்குள்ளேயே ஒரு சமாதானமே இல்லையே, அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கே அப்படிங்கிற பேச்செல்லாம் உங்களுக்கே தெரியும் சார், பின்னாடி போய்கிட்டு இருக்கு.
என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நீர் நீரடித்து நீர் விலகுவதில்லை, ஒரு தாய் பிள்ளை, ஒரே ரத்தம். அது அவங்க அப்படி தான் இருப்பாங்க. சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் பிரிஞ்சு போனால் ரெண்டு பேருமே அவுட்டுன்னு தெரியும். சேர்ந்து நின்னாலே அவங்களுக்கு கஷ்டம், பிரிஞ்சு போனால் அவ்வளவுதான். அதனால் பிரிஞ்சு போக மாட்டாங்க. இதுதான் நான் இபிஎஸ் ஓபிஎஸ்க்கும் நான் சொன்னேன், United they may win, divided they will fall.
கண்டிப்பா
விழுந்துட்டாங்கல்ல, ஒரு சீட்டு கூட வரல பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதான் அப்பவே சொன்னேன். அதே மாதிரி தான் இவங்களுக்கும், United they may win, divided they will fall. அதனால விழ மாட்டாங்க தெரியும். இதில் அவங்க அடுத்த கட்ட அரசியல் பேரத்துக்கு பயன்படுத்துவாங்க இந்த பெரும் கூட்டத்தையும். விக்கிரவாண்டியில் டாக்டர் ராமதாஸுக்கு பலத்தை கண்டு பயந்து மூணாவது பேருமோன்னு எடப்பாடி பழனிசாமி அச்சத்தில் போனதையும், அவங்க நடிகர் விஜய் போலரைசேஷனுக்கு பயந்து துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுனதுலையும், தென் எடப்பாடி வந்து அங்கே சீமான் ரெண்டாவது வரட்டு, சீமான் எமர்ஜ் ஆகட்டுன்னு அவங்க எடப்பாடிக்கு போராட்டம் கவ சபாநாயகருக்கு எதிரான போராட்டத்தை ராவணனும் இடும் இடும்பாவனம் கார்த்திக்கும் போய் பாராட்டி பேசியும் அங்கே சீமானுக்கு வந்து ஒரு சதவீத வாக்கு தான் கூடிச்சு. விஜயும் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு விஜய் நிரூபிக்கப்பட்ட இடம் விக்கிரவாண்டி. இதை இதை ரொம்ப கரெக்டாக பார்க்கணும், நீங்கள் ஒத்துக்கிடுங்கன்னு நம்புகிறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
விஜய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போது கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்க்க வந்தாரா?
ஆ வந்தாரு.
விஜய்க்கு ஆட்கள் எல்லாம் நோட்டா ஓட்டு கூடிரும், விஜய்க்கு ஒரு கோடி ஓட்டு இருக்கு, விக்கிரவாண்டியில் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டெல்லாம் நோட்டாவுக்கு உளுந்து நோட்டாவே ஜெயித்தாலும் ஜெயித்திரும்னு முட்டாள்தனமாக சமூக வலைத்தளங்களை எழுதுனாங்களா இல்லையா? அந்த இடத்துக்குள்ள கனிமொழி பிரச்சாரம் பண்ணல. திருமாவளவனும் ரவிக்குமாரும் எங்கள் பிரச்சாரத்தின் வெற்றி காரணம் என்று நேரில் நேரில் வீடு சென்று பாராட்டின கமலஹாசன் பிரச்சாரத்துக்கு வரல. உதயநிதி ஸ்டாலின் தான் களத்துக்குள்ள நின்னார். க விஜய் தரப்பு என்ன சொன்னாங்க? தலைவான்னு என்ன கூட்டம் என்ன கூட்டம் தலைவான்னு கொண்டாடினவங்க என்ன சொன்னாங்க? போலிங் குறையும், விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு வந்துட்டார்ல, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, விஜய் வந்துட்டார்ல, என்ன நாச்சியாரு உங்க அபிமான நடிகர் விஜய் வந்துட்டார்ல, அதனால மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கல்ல அப்படின்னு உங்க ஆட்கள்லாம் நினைச்சாங்க.
ஆ
அப்ப அந்த அந்த கருத்துக்கள் எல்லாம் அளவு வச்சு விஜய் பரபரப்பாச்சு. தினத்தந்தியில ஹெட்டிங், தினத்தந்தியில ஹெட்டிங்
ஆ சார், அந்தந்த இடத்துல என்ன நடக்குதோ அது அப்படி அப்படித்தானே சார் வரும்.
இல்லை, அந்த அந்த என்ன என்ன இம்பாக்ட்னு சொல்ல வர்றேன். அப்போ ஜான் ஆரோக்கியசாமி விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, விஜய் பற்றி பேசி விட்டுருங்க, இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு, இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்கு, இருபது பர்சன்ட். ஒரு ஈர மண்ணு எருக்கட்டி சாம்பலும் கிடையாது. பலன் நிரூபிக்காத ஒருத்தனுக்கு ஓட்டு கிடையாது. தன் கையில வராத ஓட்டை எவனும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜய் இல்லை யாருனாலும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு என் கருத்தை நான் சொன்னேன். விஜய் வந்து வேடிக்கை பார்த்தாரு. அந்த ரிசல்ட் என்னாச்சு? உதயநிதி ஸ்டாலின் லெப்ட் ஹேண்ட்ல விஜயை டீல் பண்ணி போலிங் கூடிச்சு, திமுகவுக்கு போலிங் கூடிச்சு, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சு போச்சு. எங்க உங்களுக்கு தான் ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்க, எங்க போனாங்க உங்க ஐம்பதாயிரம் ஆட்களும்? ஊர்ல பிராண்டிங் மாஸ்டரை வச்சு கள்ள கட்டுக்கதைகளை விட்டுட்டு தெரியக்கூடாது. பூதி பறக்க விட்ட பலூன்ல ஆதாரம்ங்கிற டேட்டா வச்சு ஊசி வச்சு குத்தி கிழிச்சு எரிஞ்சிரும். ஆதவர்ஜுனாவுக்கும் சொல்றேன், ஜான் ஆரோக்கியசாமிக்கும் சொல்றேன். அதே வேளையில இவர் புஸ்ஸி ஆனந்த் ஒரு விஸ்வகர்மா, அது சமூக நீதி பார்வை, பாராட்டுக்கள். ஸோ என்னாச்சு? விஜய் அங்கே வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு விக்கிரவாண்டியில் நிரூபி நிரூபிக்கப்பட்டது. போலரைசேஷனுக்கு முன்னாடி விஜய்க்கு பறையர், செங்குந்தர், வன்னியர் ரசிகர்களும் வன்னியர்கள் மாம்பழத்துக்கும் பறையர் செங்குந்தரும் உதயசூரியனுக்கும் போயிட்டாங்க. Top of the all Edappadi பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் தெள்ள தெளிவாக உணர்ந்துகிட்டாரு.
கண்டிப்பா
எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்கிறத சீமான் தெள்ள தெளிவாக உணர்ந்துட்டாரு. ரெட்டலைக்கு விழுந்த இருபத்தி மூணு சதவீத வாக்கு உதயசூரியனுக்கு போய் சேர்ந்தது. இதெல்லாம் இடைத்தேர்தல் தானேன்னு சொல்லுவாங்க. அது அவங்க சூனாப்பானா ஒன்றும் நடக்கல அப்படியே மெயின்டைன் போட்டுன்னு போலித்தனமான ஆட்கள். இடைத்தேர்தல்னாலும் இதுக்குள்ள இவ்வளவு இதுகள்லாம் இருக்குது. ஸோ போலரைசேஷனை கண்டு பயந்து ஓடின விஜய் விஜய் வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு இருபது சதவீதம் இருக்கு, ஐம்பதாயிரம் ஓட்டர்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் ஃப்ராடு, பொய், பல நிரூபிச்சவங்களுக்கு தான் மரியாதை, கையில் வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறதெல்லாம் விக்கிரவாண்டி நிரூபிச்சு யாருக்கு வெற்றி? போலரைசேஷன்ல டாக்டர் ஐயா ரெண்டாவது வந்தார்.
கண்டிப்பா.
அதுதான் ஐயாவுக்கு பலம். இப்போ சி ஆர் பாஸ்கரன் போன்ற பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவங்க சேலம் தருமபுரியில தான் எடப்பாடியை நம்பி ஜெயிக்க முடியும்.
ம்
அப்போ பலம் நிரூபிக்காத விஜயை ஒரு பிம்பமா காட்டி, பாத்தியா விஜய்க்கு சாதகமான விஷயத்தை நான் நியாயமா பேசுறேன் பாத்தீங்களா?
சரி, கண்டிப்பா சார்.
நம் நம்ம நியாயம்னா நியாயம்தான். அதனால தான் நமக்கு கிரெடிபிலிட்டி இருக்கு, மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்குது. விஜயை ஒரு பிம்பமா காட்டி அரசியல் களத்தை மும்முனையாட்ட ஆக்குனா வட தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் அணிக்கும் விஜய் பாமக அணிக்கும் தான் போட்டி இருக்கும்.
சரி.
அது விஜய் வந்து பிம்பம், பலம் நிரூபிக்காத பிம்பம். அந்த பிம்பத்தை முன்னிறுத்தி பாமக பலம் வந்தா விக்கிரவாண்டி மாதிரி முதல் இடம் திமுக விசிக அணின்னா ரெண்டாவது இடம் விஜய் பாமக அணிங்கிறது சி ஆர் பாஸ்கரன் போன்ற பாமகவினோட எதிர்பார்ப்பு.
ம் கண்டிப்பா சார். ம்
அப்ப பாமகவின் பலத்துல அங்க போலரைசேஷன் தான் நடக்கும். மூணாவது இடத்துக்கு பேர் ஒண்ணு பயந்து ஒதுங்கின எடப்பாடி பழனிசாமி உண்மையிலே விஜய் பாமக சேர்ந்தா மூணாவது இடத்துக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருங்கிறது தான் சிஆர்பி போன்ற கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்த அனுபவ அறிவு கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் அப்படி ஒரு கணக்கை போடுறாங்க.
சரி, புரியுது சார்.
இப்போ புரியுதுங்களா? வட தமிழகத்தில் போலரைசேஷன்ல பாமக மீறி யாரும் ரெண்டாவது இடம் வந்துட முடியாது.
கண்டிப்பா. இப்ப அரசியல போ
நான் ஏன் அதில் ரெண்டாவது இடம்னு சொல்றேன்? தொண்ணூத்தி எட்டுல நாம முத முத பாமகவுக்கு கூட்டணி ஏற்படுத்தி கொடுத்தோம், எண்டு ஜஸ்டிஃபைஸ் த மீன்ஸ்ன்னு. கலைஞர் என்ன பயங்கரமா திட்டுனாரு. தொண்ணூத்தி எட்டுல வெற்றி, தொண்ணூத்தி ஒன்பதுல வெற்றி, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வெற்றி, ரெண்டாயிரத்தி நாலுல வெற்றி, ரெண்டாயிரத்தி ஆறுல வெற்றி, அஞ்சு முறை முதலிடம் அவங்க வகுத்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாவது இடத்த முடிவு பண்ணி கொடுக்குறாங்க. இப்பமும் பாமக இல்லைன்னா வட தமிழகத்துல முப்பத்தாறு தொகுதியில வெற்றி பெற்ற ரெட்டையில பாடு திண்டாட்டமாகி போகும்.
கண்டிப்பா. இப்ப அரசியலை பொறுத்த வரைக்கும் வன்னியர்களின் ஓட்டு ஒரு மெயினான ஒரு இடத்துல இருக்குது சார். வன்னியர்களின் ஓட்டு இல்ல இல்லாவிட்டால் அது ஒரு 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 சரியான ஒரு முடிவு அவங்களுக்கு வராது. வன்னியர்கள் ஓட்டு வேணும் அப்படிங்கிற ஒரு இதுல தான் எல்லாருமே வந்துட்டு ஒரு பாமக யார் கூட போவாங்க, எப்படி நம்மளுக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் போயிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றத பார்த்தா வந்துட்டு சில பல மாற்றங்கள் இதுக்கப்புறமும் ஏற்படும் அப்படின்னு தோணுது.
பாமகவுக்கு ரெண்டாயிரத்தை முடிவு பண்ண வேண்டிய சக்தி தான் இருக்குது. விஜயும் பாமகவும் சேர்ந்தா எடப்பாடி மூணாவது பேருவாருங்கிறதான் சி ஆர் பாஸ்கரன் போன்றவங்களோட கணக்கு, அதுதான் அங்கே ஓடுது. ஆனால் முத இடத்த ஸ்டாலின் வந்து முடிவு பண்றாரு.
கண்டிப்பா.
மூணு எலெக்ஷன்ல முடிவு பண்ணிட்டார் வட தமிழகத்தில். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபதுக்கு இருபது ஸ்டாலின் அடிப்பாருன்னு நான் சொன்னேன். நியூஸ் செவன் விஜயன்ட்ட சொன்னேன். நியூஸ் செவன் டிபேட்டில் விஜயன்ட்ட, நண்பர் விஜயன்கிட்ட இருபதுக்கு இருபது எம்பி தொகுதி ஸ்டாலின் அடிச்சிருவாருன்னு சொன்னேன். அது எப்படி அந்த ஸ்டாலினுக்கு ஸ்ட்ராட்டஜின்னா, அவர் ப்ரோ ஒன் இயர் பண்றாரு. வன்னியர் அமைச்சர்கள் இப்போ புதுசாக பனைமரத்திப்பட்டி ராஜேந்திரன், அவர் சேலம் தர்மபுரி பெல்ட்லேருந்து அவர் ஒரு காமா பொதுவான ஒரு வன்னியர், மற்ற ஜாதிகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வன்னியராக இருக்கிறார். பவர்ஃபுல் ஆர்கனைசர் என் நண்பர் செல்வ கணபதி, அவர் ஜெயலலிதாக்கிட்டேயே பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணவர். சசிகலாலாம் அவங்களை கொண்டு மறண்டு எப்படியோ அவர் இன்னைக்கு வந்து சேலத்துக்கு எம்பியாட்டு நண்பர் வந்துட்டார். அவரோட ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி தான் எடப்பாடியையே கொஞ்சம் கண்டெயின் பண்ணி வெற்றியை கொடுத்தது அவருக்கு. தென் ஜெகத் ரட்சகன், இப்படி ப்ரோ வன்னியருக்கு பல லீடர்கள். ப்ளஸ் அவர் என்ன பண்ணுறாங்கன்னா வேல்முருகன் அவர் கூட போக வேண்டாம் இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. அதே தாண்டி இப்போ ஜெயகுரு மாநாட்டில் ஜெயகுருவுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். வீரப்பனுக்கு வந்து வேற இமேஜிங்கும் போது ஜெயகுருவுக்கு பொலிட்டிக்கல் இமேஜிங்கனால பெரிய அளவில் வந்துடுச்சு. அப்போ சிலைகள் அந்த இது அதெல்லாம் பெரிய அளவில் ஜெயகுரு கொண்டாடப்படுறாரு. ஒரு பெரிய ஐக்கானாட்டே அந்த கம்யூனிட்டியில். டாக்டர் ஐயாவே ஜெயகுருவை பற்றி பயங்கரமாக பேசுவார். என் நண்பர் தான் ஜெயகுரு. ஒரு பழகுதுக்கு நீங்கள் பார்க்க அளவுக்கு ஜாதி எதுன்னு கூட பழகுதுக்கு ரொம்ப தன்மையான ஒரு நண்பர். இன்னொரு சமுதாயத்திலேருந்து நம்ம கட்சிக்கு வந்திருக்கிறாருங்கிறதுக்காக வரவேற்று முழு மனசோடு அதை என்ன அன்பாட்டு செயல்படக்கூடியவர் அவர். அவருக்கு இப்படி ஒரு பெரிய புகழ் இருக்குது, எனக்கும் மகிழ்ச்சி தான் நண்பருக்கு இருக்கக்கூடிய புகழ். திமுக என்ன பண்ணுறாங்க, அவர் குடும்பத்தை சேர்ந்த அவரோட மகள் விருதாம்பிகை, சகோதரி மகன் மனோஜ், இவங்களை வந்து திமுகவுக்கு ஆதரவாக என்லிஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ திமுக என்ன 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 ஸ்ட்ராட்டஜி என்ன, ப்ரோ ஒன் இயர் பண்ணிக்கிட்டு அடுத்த கட்டம் திருமாவளவன் மூலமாக பறையரை கன்சாலிடேட் பண்ணுறாங்க, காங்கிரஸ் மூலமாக கிறிஸ்டின் முஸ்லீம்ஸை கன்சாலிடேட் பண்ணுறாங்க, சீமான் எதிர்ப்பில் பிறமொழியாளர்களை கன்சல்ட் கன்சாலிடேட் பண்ணுறாங்க. அப்போ திமுக ஒரு வெற்றி சூத்திரத்தை வட தமிழகத்தில் தெளிவாக எடுத்துடுறாங்க. அவங்களுக்கும் வன்னியர் தவிர்க்க முடியாத சக்தி தான்.
அந்த அந்த சூத்திரம் போயிட்டு இருக்குது. டாக்டர் ஐயா இந்த பெரிய கூட்டத்தை காட்டுறது போலரைசேஷன் வந்தோன்னா என்னை விட்டுக்கிட்டு யாராவது போனீங்கன்னா அவங்க மூணாவது போயிருவீங்கிறதான் டாக்டர் ஐயாவுக்கு மெசேஜ். அந்த மெசேஜ் தான் மூணாவது போயிருவோமோன்னு எடப்பாடி விக்கிரவாண்டியில் பயந்து ஒதுங்கினதை தான் அவர் எடுக்கிறாரு. பெரிய கூட்டத்தை காட்டுவார், பொறுத்திருந்து பாருங்க.
கண்டிப்பா மாநாடுக்கு அப்புறம் இந்த கூட்டத்துக்கு அப்புறம் பாமக நடத்தும் இந்த பெரிய முழுநிலவு மாநாடு, இந்த கூட்டத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது, என்ன யார் யார் என்னென்ன கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
J N N Institute of Engineering, Chennai. Join C S C, A I N D S, Cybersecurity, V L S I Design, M B A and more. Counseling code double one two six.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.